காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவின் முக்கியமான பத்து அவதாரங்களில் ஒன்றான கிருஷ்ணர் அவதரித்த நாளையே Krishna Jayanthi என்று கொண்டாடுகிறோம். இந்த பண்டிகை இந்தியா முழுவதும் மிகவும் மகிழ்ச்சியாக கொண்டாடப்படும். Krishna Jayanthi அன்று வாசலிலிருந்து வீட்டுக்குள் வரை குழந்தையின் பாத சுவடுகளை வரைய வேண்டும். இதனால் கிருஷ்ணரே வீட்டுக்கு வருவதாக ஐதீகம். Krishna Jayanthi அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து அரிசி மாவால் கோலம் போட்டு மாவிலையால் தோரணங்கள் கட்டி அலங்காரம் செய்து பல வகையான பலகாரங்கள் செய்து கிருஷ்ணரை வழிபட வேண்டும். அனைத்து வைணவ கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதில் கலந்து கொண்டு வழிபட்டால் பல நன்மைகள் கிடைக்கும். Krishna Jayanthi அன்று கிருஷ்ணர் வரலாற்றையும் பெருமையையும் காதால் கேட்டாலே போதும், பல புண்ணியங்கள் வந்து சேரும். Krishna Jayanthi அன்று கிருஷ்ணனை வணங்கி அருளை பெற்று மகிழ்வடையுங்கள். இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை அறிந்து கொள்ள Bhakthify சேனலுடன் இணைந்திருங்கள்.